விஜயின் தந்தை இயக்கிய சுக்ரன் திரைப்படத்தில் இசையமைப்பாளராக அறிமுகமானவர் விஜய் ஆண்டனி. பின்பு ஏராளமான படங்களுக்கு இசையமைத்திருக்கிறார். ஏகப்பட்ட ஹிட் பாடல்களை கொடுத்திருக்கும் விஜய் ஆண்டனி அவருக்கென்று தனி ரசிகர் பட்டாளமே இருக்கிறது. மெலோடி, ஃபோக் என எந்த ஜானராக இருந்தாலும் அதில் தனது முத்திரையை பதித்துவிடும் அவர் நான் படத்தின் மூலம் ஹீரோவாக அறிமுகமானார். அந்த படம் சூப்பர் ஹிட் அடிக்க அதே உற்சாகத்துடன் தொடர்ந்து ஹீரோவாக பயணிக்க ஆரம்பித்தார். அவர் தொடர்ச்சியாக ஹீரோவாக நடித்தாலும் பிச்சைக்காரன், சலீம் உள்ளிட்ட படங்களை தவிர்த்து மற்ற திரைப்படங்கள் அவருக்கு சொல்லிக் கொள்ளும்படியான ஹிட்டை கொடுக்கவில்லை. மேலும் பிச்சைக்காரன் படத்தின் இரண்டாவது பாகத்தை அவர் இயக்கவும் செய்தார். அதுவும் தோல்வியை தான் சந்தித்தது. அது மட்டுமின்றி அப்படத்தின் ஷூட்டிங்கில் தான் பெரிய விபத்தை அவர் சந்தித்தார் என்பதும் நினைவு கூறத்தக்கது. சூழல் இப்படி இருக்க அவர் இப்போது மார்க்கன் என்ற படத்தில் ஹீரோவாக நடித்திருக்கிறார். அந்த படக்குழு நேற்று சென்னையில் பத்திரிகையாளர்களை சந்தித்தது. அப்போது பராசக்தி பட டைட்டில் குறித்து பேசிய அவர், பட டைட்டில் பிரச்சனையை பொறுத்தவரை எனக்கு ஒரு முறைதான் நடந்திருக்கிறது. சிவகார்த்திகேயன் நடித்து வரும் பராசக்தி படத்துக்கு தான் நடந்தது. அது தெரியாமல் நடந்த ஒரு விஷயம்தான். அந்த டைட்டிலை நான் பதிவு செய்து வைத்திருக்கிறேன் என்பது அவர்களுக்கு தெரியவில்லை என்பதுதான் உண்மை. திரைத்துறையில் டைட்டில்களை பதிவு செய்வதற்கு 2-3 யூனியன்கள் இருக்கின்றன. இந்த விஷயம் யதார்த்தமாக நடக்கக்கூடிய ஒன்றுதான். அவர்கள் தரப்பில் அந்த டைட்டிலை அறிவித்து விட்டார்கள். அது மக்கள் மனதிலும் பதிந்துவிட்டது. அதனால் தான் நானே அந்த டைட்டிலை அவர்களுக்காக விட்டு கொடுத்து விட்டேன். நட்பு ரீதியாக தான் அதை நான் செய்தேன். எனக்கு ஒரு தயாரிப்பாளரின் வலியும் வேதனையும் நன்றாகவே தெரியும். இது போன்ற டைட்டில் பிரச்சனைகள் வருவது இயல்பான ஒன்றுதான். வாகனத்தை ஓட்டி செல்கிறோம் என்றால் விபத்து எதிர்பாராத விதமாக தான் நடக்கும். திட்டமிட்டு அதனை யாரும் செய்ய மாட்டார்கள். நான் அப்படிதான் இதை பார்க்கிறேன். முன்னதாக சுதா கொங்கரா இயக்கத்தில் நடிக்க கமிட்டானார் சிவகார்த்திகேயன். முதலில் அந்த படத்தில் சூர்யா நடிப்பதாக இருந்தது. ஆனால் சில காரணங்களால் அப்படத்திலிருந்து அவர் விலகிவிட்டார். அதன் பிறகு SK Ravi மோகன் உள்ளிட்டோர் அந்த படத்தில் நடித்தார்கள். படத்துக்கு பராசக்தி என்று பெயர் வைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் விஜய் ஆண்டனி தனது 25வது படமாக சக்தி திருமகன் என்ற படத்தில் நடிக்கிறார். அந்த படத்தின் தெலுங்கு வெர்ஷனுக்கு பராசக்தி என்று டைட்டில் வைக்கப்பட்டிருந்தது. எனவே விஜய் ஆண்டனி அந்த சமயத்தில் ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்தார். அதனைத் தொடர்ந்து சிவாஜி கணேசன் நடித்திருந்த பராசக்தி படத்தை தயாரித்திருந்த தயாரிப்பு நிறுவனமோ அந்த டைட்டிலை யாருக்கும் நாங்கள் கொடுப்பதாக இல்லை என தெரிவித்திருந்தது. இந்த விஷயம் பெரிய சர்ச்சையையும் வாக்குவாதத்தையும் கிளப்பியது. ஆனால் ஒரு கட்டத்தில் அந்த பிரச்சனை காணாமல் போய்விட்டது என்பது குறிப்பிடத்தக்கது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.